வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேனுங்க. எண்ணெய் ஊற்றிக்கங்க, கடுகு போட்டுக்கோங்க அரை ஸ்பூன், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் பல்லாரி வெங்காயம் ஒரு வெங்காயம் வெட்டி அதையும் நல்லா வணக்கிட்டு இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வணக்கிடுங்க. கறி நாலு தடவை கழுவி வச்சுருக்கணுங்க. தயிரும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற விட்டதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா இது மாதிரி வணக்கி விடுங்க. வணக்கினதுக்கப்புறம் நிறம் மாறுங்க. தீயை கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. மிளகாத்தூள் போட்டுக்கோங்க மூணு ஸ்பூன். வரமிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதில் நான் வணக்கிட்டே இருங்க. தீயை கம்மி பண்ணி கொஞ்சம் நேரம் தண்ணி ஊற்றிக்கோங்க, அளவான தண்ணியை கறி முங்குற வரைக்கும். கொஞ்சம் நேரம் வந்ததுக்கப்புறம் முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் தக்காளியும் மல்லித்தழையும் போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் கிரேவி ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்கள். இது ரசம் சாப்பாட்டுக்கு ஒரு ரசம் சாப்பாடு இருந்தால் அதே போதுங்க.